ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்ன புக்ஸ் படிக்கணும், எதை எதெல்லாம் வந்து படிக்கணும் அப்படின்றத TNPSCயே ஒரு PDF மாதிரி நமக்கு தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இப்போ தான் பிகினராக இருக்கீங்க, இல்லை நீங்கள் படிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க, ஆனால் எதில் படிக்கணும், எப்படி தேடி படிக்கணும் அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா ஸோ நீங்கள் கவலையப்பட வேணாம். இந்த பிடிஎஃப்பில் கவர்மெண்ட் அஃபிஷியலாக ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிற புக்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதில் நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். ஸோ பாருங்கள், TNPSC exams recommended books. So என்னென்ன புக்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், டெக்ஸ்ட் புக்ஸ். டெக்ஸ்ட் புக்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Tamil, science, social science, mathematics இந்த 4 சப்ஜெக்ட்டுக்கும் 6த்துலேருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு புக்ஸை வந்து படித்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு ஸ்கூல் புக்ஸை படிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழுக்கு, சயின்ஸுக்கு, சோஷியல் சயின்ஸுக்கு, மேத்தமெட்டிக்ஸுக்கு. இன்னும் ஒரு சில பேருக்கு என்ன டவுட் அப்படின்னா, 12th புக்கை படிக்கணுமா, 11th 12th 11வது 12வதும் படிக்கணுமா தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் போதும்னா, அதில் 11th 12th புக்கில் இருக்கக்கூடிய புக் பேக்கில் உங்களுக்கு இலக்கண குறிப்பு, தமிழாக்கம், அதாவது டிரான்ஸ்லேஷன் இருக்குல்ல, அது இந்த மாதிரியானதெல்லாம் வந்து புக் பேக்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. +1 புக்லேயும் +2 புக்லேயும் அருஞ்சொற்பொருள் இதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டால் போதும், 12th புக்லேயும் 11th புக்லேயும். ஸோ நீங்கள் வேறு எதையும் படிக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் +1 புக்லேயும் +2 புக்லேயும் அதை மட்டும் நான் சொன்னதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், physics, chemistry, botany, zoology, biology, computer science, history, geography, ethics, political science, economics. So இது எல்லாத்துக்கும் நீங்கள் என்ன புக் படிக்கணும் அப்படின்னா, 11th 12th Tamil Nadu state board books, physics, chemistry, botany, zoology, biology, computer science, history, geography, ethics, political science, economics. So இதெல்லாம் வந்து நீங்கள் 11th 12th இருக்கிறது எல்லாத்தையுமே படிக்கணுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. ஸோ நமக்கு சிலபஸில் என்னென்ன கவர் ஆகுதோ அந்த லெசன்ஸை மட்டும் நீங்கள் +1 +2 புக்ஸில் படிச்சுக்கிட்டால் போதும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு இதில் வந்து டெக்ஸ்ட் புக்ஸ் அப்படின்னு இந்த டேபிளில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு போயிடலாம். நெக்ஸ்ட்டு கைட்ஸ். கைடும் வந்து அவங்கள ரெஃபர் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன கைடு படித்தா போதும் அப்படின்ற மாதிரி. இதை பாருங்கள், TNPSC previous year question papers solved. So TNPSC previous year question papers solve பண்ணி, சால்வ்டு அப்படின்னா கொஷின்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, அந்த கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸும் அதே கைட்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் TNPSC previous year question papers solved அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கு அவங்க என்ன புக்கு TNPSC refer பண்ணுறாங்க அப்படின்னா, Sura or any other publications. ஒன்று சுரா அப்படின்றாங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஆர் எனி அதர் பப்ளிகேஷன்ஸ், அதாவது previous year question papers with solved answers, அதோட எந்த பப்ளிகேஷன் இருக்கோ நீங்கள் அதை வாங்கி படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சுறா அப்படிங்கிறத அவங்க தெளிவாக கொடுத்துட்டாங்க. சுறா புக் வந்து நீங்கள் வாங்கிக்கிறதுனா வாங்கிக்கோங்க. ஸோ நிறைய பேர் யூடியூப்பில் ரிவ்யூஸ் போட்டிருப்பாங்க, அதை பார்த்துட்டு நீங்கள் வாங்குறது அப்படின்னா கூட வாங்குங்க. தெரியாமல் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் இருந்தது அப்படின்னா அப்புறம் நமக்கு கஷ்டமாயிடும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யூடியூப்பில் ரிவ்யூஸ் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பாருங்கள், நெக்ஸ்ட் அரிஹண்ட் பப்ளிகேஷன்ஸ். ஜிகேக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அரிஹண்ட் பப்ளிகேஷன்ஸ் புக் வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க, மனோகர் பண்டே அப்படிங்கிறவர் எழுதுனது. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், Tata McGraw Hill's IAS prelims guide. இது வந்து எதுக்கு அப்படின்னா practice the questions alone. So questions வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக இந்த புக்கை வந்து அவங்க ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு குரூப் 2ஓ இல்லை குரூப் 1ஓ படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரிலிம்ஸ் கைடு அப்படின்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஃப்ளெமிங்கோ பப்ளிகேஷன்ஸ். இது எதுக்கு அப்படின்னா குரூப் 1 கைடு. ஸோ குரூப் 1 படிக்கிறீங்க அப்படின்னா இந்த ஃப்ளெமிங்கோ பப்ளிகேஷன்ஸ் வந்து வாங்கி நீங்கள் படிக்கலாம். ஸோ அதுக்கு தான் அவங்க குரூப் 1 கைடு அப்படின்னு சொல்லி இந்த கைடை ரெஃபர் பண்ணுறாங்க. அடுத்தது தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், முனைவர் தேவிரா ராஜேந்திரன். ஸோ இது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான கைடு. நீங்கள் TNPSC group 4க்கும் குரூப் 2க்கும் தமிழ் படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ தமிழில் நீங்கள் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணணும், சென்டம் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த தேவிரா புக் படிச்சிங்க அப்படின்னா அதில் நிறைய எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் குறுந்தொகை பற்றி படிக்கிறீங்க அப்படின்னா புக்கில் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கிறிஸ்பாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த தேவிரா புக் வாங்கி படிச்சிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். குறுந்தொகையை பற்றி A to Z எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் தமிழ் இலக்கியம், தமிழ் களஞ்சியம், அதாவது தமிழ் வந்து நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும், நான் புக்கில் இருக்கிறதெல்லாம் படித்து முடிச்சிட்டேன், எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக வாங்கி படிக்கலாம். முனைவர் தேவிரா ராஜேந்திரன் அவங்களுடைய புக்கு. அடுத்தது குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் ரீசனிங். இது எல்லாருமே கேள்விப்பட்டது தான். RS Agarwal, Kaniyan. So ஒன்று RS Agarwal book, அப்படி இல்லைன்னா கணியன் புக்கு. ஸோ இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு புக்கை வாங்கி நீங்கள் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் அண்டு ரீசனிங் இதுக்கு வந்து நீங்கள் படிக்கலாம். இதுதான் வந்து கைட்ஸ், TNPSC சார்பாக ரெஃபர் பண்ண கைட்ஸ் இதுதான். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இயர் புக்ஸ். இயர் புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது என்ன கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம். இந்த பாருங்கள், Manorama, Sura, Sakthi or any other year book Tamil current year book, அதாவது கரண்ட் பப்ளிகேஷன்ஸ், அவங்க கரண்ட்டாக வந்து கொடுத்துருக்கிற எடிஷனை சொல்கிறாங்க. அடுத்தது India year book Tamil selected chapters. So செலக்டடாக இருக்கிற சாப்டர்ஸை வந்து படிச்சுக்கிட்டால் போதும், கரண்ட் இயர் புக் அப்படின்னு சொல்லி கரண்ட் இயர் புக்கை மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து இயர் புக்ஸ்க்கு நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது.
Next other important books for prelims. நீங்கள் குரூப் 2 ப்ரிலிம்ஸ்க்கோ இல்லை குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்கோ படிக்கிறீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ்க்குன்னு சொல்லிட்டு சில புக்ஸை வந்து இங்கே ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்ப்போம் வாங்க. ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாடு, தமிழக வரலாறு. ஸோ இது வந்து இங்கிலீஷ் மீடியம் புக்கை ரெஃபர் பண்ணுறாங்க, தமிழ்லேயும் இருக்குது. ஸோ ப்ரொஃபஸர் ஜே தர்மராஜ் இவருடைய புக்கை வந்து படிக்க சொல்கிறாங்க. தமிழக வரலாறு பற்றி படிக்கணும் அப்படின்னா இந்த பேராசிரியர் ஜே தர்மராஜ் அவர்களுடைய புத்தகம் அதை வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்தது தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும், அதாவது தமிழக வரலாறு அப்புறம் மக்களும் பண்பாடும். அப்போது வந்து நம்மளுடைய மக்களுடைய பண்பாடு எப்படி இருந்துச்சு, எப்படிலாம் வாழ்ந்தாங்க நம்ம தமிழக மக்கள் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் படிக்கணும் அப்படின்னா ப்ரிலிம்ஸ்க்கு கே கே பிள்ளை இவருடைய புக்கை படிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது தமிழர் நாகரிகமும் பண்பாடும், நம்மளுடைய நாகரிகமும் பண்பாடும் எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறத படிக்கணும் அப்படின்னா முனைவராக தட்சிணாமூர்த்தி எழுதின இந்த புக்கை வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அடுத்தது தற்கால தமிழ்நாட்டு வரலாறு, அதாவது history of modern Tamil Nadu. So இது வந்து டாக்டர் க வெங்கடேசன் அவர்களுடைய புத்தகத்தை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு நீங்கள் படிக்கிறீங்க, அதுவும் இந்த மாதிரியான டாபிக்ஸ் ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாடு, தமிழக வரலாறு மக்கள் பண்பாடும், தமிழர் நாகரிகம் பண்பாடும், இதெல்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா இந்த புக்ஸை வந்து ரெஃபர் பண்ணி படித்தா போதும், வேறு எதுக்கும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இந்த பக்கம் புக்ஸையும் இந்த பக்கம் எந்த ஆத்தர் எழுதுனாங்களோ அவங்களுடைய பெயரோட கிறிஸ்டல் கிளியராக நமக்கு கொடுத்துட்டாங்க. So next other important books for prelims. So இது வந்து எதுக்கு அப்படின்னா இந்தியன் பாலிட்டி, அரசியல், அதாவது அரசியல் அமைப்பு, அதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் இந்தியன் பாலிட்டி அப்படின்னா லக்ஷ்மிகாந்த் புக்கு. ஸோ லக்ஷ்மிகாந்த் புக்கை அவங்க வந்து படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்தியன் எக்கனாமி, இந்திய பொருளாதாரம், அதுக்கு பிரத்யோகிதா தர்பன், அப்படி இல்லைன்னா சங்கர் கணேஷ், அப்படி இல்லைன்னா கருப்பையா தமிழ், இல்லைன்னா இங்கிலீஷ். ஸோ இதை வந்து நீங்கள் படித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கனாமிக்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், history of Indian freedom struggle, இந்திய விடுதலை போராட்ட வரலாறு. இதுக்கு வந்து டாக்டர் க வெங்கடேசன் மற்றும் டாக்டர் PS Chandrababu இவங்களுடைய புக்கை வந்து படிக்க சொல்கிறாங்க. அடுத்தது ஹிஸ்ட்ரி ஆஃப் கான்டெம்பரரி இந்தியா, இதுக்கும் டாக்டர் ஜி வெங்கடேசன் புக்கு. அடுத்தது a brief history of modern India, இதுக்கு வந்து ஸ்பெக்ட்ரம் புக்ஸ் அப்படிங்கிற புக்கை வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய இந்த ஜிஎஸ் சம்மந்தமாக வரக்கூடிய ப்ரிலிம்ஸ்க்குன்னு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த புக்ஸ் எல்லாம் படிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃபார் கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள். இதுக்கு வந்து என்னென்ன புக்ஸை வந்து ரெஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். புக்ஸு, நியூஸ் பேப்பர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. General knowledge today monthly magazine, அதாவது மந்த்லி, அதாவது மாதம் மாதம் வரக்கூடிய மேகசின்ஸ் அதை வந்து படிக்க சொல்கிறாங்க. அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ். நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும் அப்படின்னா ஜிகே டுடே அப்படிங்கிறது இங்கிலீஷ்லேயும் ஜிகே டைம்ஸ் அப்படிங்கிறது தமிழ்லையும் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதை வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு படிங்க அப்படின்றத அவங்க நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வாங்கி படிக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர். சப்போஸ் நீங்கள் இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க, தமிழில் படிக்கலை அப்படின்னா தி ஹிந்து இங்கிலீஷில் வரும் இல்லையா, தி ஹிந்து அந்த நியூஸ் பேப்பர் வந்து சொல்கிறாங்க. Diary of events from the Hindu. So இந்த நியூஸ் பேப்பர் இங்கிலீஷ் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸை தி ஹிந்து வந்து யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு தமிழ் நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க அப்படின்னா தினமணி, அப்படி இல்லை உங்களுக்கு தினமணி கிடைக்கலன்னா தினமலர், அப்புறம் தி ஹிந்து தமிழ்லையும் இருக்குது. ஸோ நீங்கள் தமிழில் வந்து நியூஸ் பேப்பர் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா இந்த மூணு இதுவுமே வந்து நியூஸ் பேப்பர்ஸுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வழக்கமாக படிக்கிறது தான் அவங்க வந்து நமக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி நீங்கள் இதையே படிங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு குழப்பம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ப்ராக்டிஸ் ஆர் மாடல் டெஸ்ட்ஸ். நம்ம அடிக்கடி மார்க் போட்டு பார்ப்போம். ஸோ ஒரு டாபிக் படிக்கிறோம், இல்லை ஒரு ஷெட்யூல் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஸோ இல்லைன்னா நம்ம ஏதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் எடுத்து சால்வ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறோன்னா இங்கே கொடுத்துருக்காங்க https tamilnaducareerservices.tngovernment.in. இதில் போயிட்டு exam question papers are available in downloadable PDF format. PDF format download பண்ணுற மாதிரி PDF ஃபார்மேட்டில் தான் இருக்குது. நீங்கள் இந்த வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு அதர் சோர்சஸ். அதர் சோர்சஸ்க்கு regular reading of news papers, வாட்சிங் of news channels and listening to air news. அதாவது ஏர் நியூஸ் அப்படின்னா ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் அப்படின்னு அர்த்தம். Regular reading of news papers, news பேப்பரை ரெகுலராக ரீட் பண்ணுறது, வாட்சிங் news channels and listening. So இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு அதர் சோர்சஸ் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். நியூஸ் பேப்பர் வாசிக்கிறது, அப்புறம் நியூஸ் சேனல்ஸ் பார்த்து அதிலிருந்து தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் வந்து அதர் சோர்சஸில் சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் நியூஸ் சேனல்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போல்லாம் எல்லா நியூஸ் சேனல்ஸுமே இன்ஸ்டாகிராமில் புதிய தலைமுறையாக இருக்கட்டும், பாலிமராக இருக்கட்டும், தந்தி டிவியாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி தமிழ் நியூஸ் சேனல்ஸ் எல்லாருமே வந்து நம்ம TNPSCக்கு ஏற்ற மாதிரியும் ஏதாவது இப்போது கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகள் ரிலேட்டடாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அதை அவங்களே வந்து நல்லா சூப்பராக நமக்கு வந்து புரிகிற மாதிரி கிராஃப், அதாவது இமேஜ்லாம் போட்டு அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுமோ அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நியூஸ் பேப்பர்ஸு, நியூஸ் சேனல்ஸை வந்து நம்ம ரெஃபர் பண்ணி படிக்கிறது நல்லது. ஸோ அடுத்தது ரெஃபரன்ஸ் வெப்சைட்ஸ். ஏதாவது வெப்சைட்டை ரெஃபர் பண்ணி படிக்க போகிறீங்க அப்படின்னா tngovernment.in, india.government.in இதை வந்து ரெஃபர் பண்ணி படிங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் படிக்க போகிறீங்க. இப்போ தமிழ்நாடு அரசு வந்து நிறைய திட்டங்கள்லாம் வந்து செயல்படுத்துகிறாங்க. நமக்கு தெரியும், ரீசெண்டாக வந்து நிறைய திட்டங்கள்லாம் செயல்படுத்திக்கிட்டு வந்துட்டுருக்காங்க, ஸ்கீம்ஸ். ஸோ அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு எந்த மேகசின் ரெஃபர் பண்ண சொல்கிறாங்கன்னா தமிழரசு. இதிலிருந்து நமக்கு TNPSC group 2 மெயின்ஸில் இந்த தமிழரசு மேகசின்லேருந்து கொஷின் கேட்டிருக்காங்க. ரீசெண்டாக இந்த முதலமைச்சரை தாயுமானவர் என்று எதற்காக அழைத்தார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் வந்து வந்திருந்தது. ஸோ அது வந்து இந்த மேகசைனில் வந்து கொடுத்துருந்தாங்க, இதிலேருந்து தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இந்த தமிழரசு மேகசினை ஸ்கீம்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிக்கிற ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் படிக்கணும் அப்படின்னா தமிழரசு மேகசின் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் நானும் அதே தான் சொல்லுவேன். ஏன்னா நானும் வந்து இதெல்லாம் வந்து படிச்சிருக்கேன். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து e governance, TNEGA website tnega.tn.gov.in. So இதை வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து நமக்கு TNPSC suggest பண்ணியிருக்கிற புக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வந்து நீங்கள் இதை வச்சு படித்தாலே வந்து உங்களுக்கு எந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸும் வராது. எந்த புக்கை படிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தேடி அலைய வேண்டாம். ஸோ இதை வச்சு நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வர வச்சு படித்தாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா நீங்கள் பிடிஎஃபாக உங்களுக்கு கிடைக்கிது, சோர்ஸ் கிடைக்கிது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு படித்தாலும் ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணி படிக்கிறது, ஸோ அதை ரிலேட்டடாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுலேருந்து நம்ம என்னென்னலாம் படிக்கணும், எப்படி படிக்கணும், கவர்மெண்ட் மெட்டீரியல் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் friends. So thank you for வாட்சிங். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிவிடுங்க மறக்காமல். ஸோ அவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு இந்த புக்ஸை வந்து ரெஃபர் பண்ணி அவங்களும் படிக்கட்டும். Thank you friends, thank you for வாட்சிங்.